ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது தீபாவளி திருநாளோட சில குறிப்புகள். இந்த தீபாவளி திருநாளோட குறிப்புகள் எப்படி என்ன எது பார்த்துட்டிங்கன்னா, அக்டோபர் 19 ஞாயிற்றுக்கிழமை அன்றே நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் அண்டு தீபாவளி அன்று திங்கட்கிழமை 20 அக்டோபர் 20 அன்று செய்யக்கூடிய சில பூஜைகள், இதோட சில குறிப்புகளை மட்டும் நம்ம பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு பொதுவாகவே இந்த தீபாவளி அப்படின்ற ஒரு விஷயமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு பண்டிகை அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும். மகிழ்ச்சியான பண்டிகை மீன்ஸ் எப்படின்னா, இல்லாதவங்களுக்கும் வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கணும். இருக்கிறவங்க மட்டும்தானே மகிழ்ச்சின்றது எங்கே இருக்கும் பார்த்துட்டிங்க, கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட தான் மகிழ்ச்சி இருக்கும். அந்த வறுமையில் இருக்கவங்கக்கிட்ட எப்படி மகிழ்ச்சி இருக்கும்? இருக்காது இல்லையா? ஸோ அதனால் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு ஏதேனும் கொடுக்கக்கூடிய ஒரு விசேஷமான காலம் இந்த மாதிரி வரக்கூடிய தீபாவளி போன்ற பண்டிகைகள்லாம். அதனால தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றே முடிந்த அளவுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு நல்லெண்ணெய், சீக்கா, ஏதேனும் ஒரு இனிப்பு, ஒரு லட்டோ அதிரசமோ சம்திங் என்ன முடியுமோ, நீங்கள் கடையில் வாங்கி கொடுத்தா கூட விசேஷந்தான், பரவாயில்ல. ஆக மொத்தம் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 12 பேருக்கோ 21 பேருக்கோ இந்த மாதிரி வந்து முன்னாலே நீங்கள் இந்த காரியத்தை பண்ணணும். இந்த மாதிரி எண்ணெய், சீக்கா, ஒரு இனிப்பு. அதற்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உல்கா தானம்ட்டு பஞ்சாங்கத்திலே இருக்கும். உல்கா தானம்ட்டு அதுக்கு போட்டிருப்பாங்க. அதாவது இந்த பட்டாசுகள் சின்ன சின்னதாக, அதுவும் இந்த ஏழ்மையாக இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணலாம். குறிப்பாக வஸ்திரங்கள். நீங்கள் இது பண்ணுறது எல்லாமே பெரியவங்களுக்கு இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் இந்த ஏழ்மையாக இருக்கக்கூடிய இந்த குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. அதுங்க படக்கூடிய அந்த சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக அந்த சந்தோஷத்தை நாமளும் நிச்சயமாக அனுபவிப்போம். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று கொடு இதை மாதிரியே சொல்லின்னு இருந்தால் எப்படிப்பா, எங்களுக்கு யாருப்பா கொடுக்கறதுன்ற ஒரு எண்ணமும் வரும். இந்த பிரபஞ்சத்தோட நியதி, இயற்கையோட விதி எப்படி இருக்குது பார்த்துட்டிங்கன்னா, உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க தனக்கு கீழே, அதாவது கொஞ்சம் நிலைமை கீழே இருக்கிறவங்களுக்கு மேலேருந்து கொடுக்கறது தான் விதி. ஏன்னா அந்த அருவி எப்படி நீரானது எதை நோக்கி போகும்? மேலே இருக்கிற நீரானது பள்ளத்தை நோக்கி போகும் இல்லையா? அந்த நீருன்றது ஒரு அத்தியாவசிய பொருள் வந்து எப்பயுமே மேலே நோக்கி போகாது, அது கீழே நோக்கி தானே போகும், எங்கே பள்ளம் இருக்கும்ன்ட்டு. அதுபோல் கொஞ்சம் வசதி, கொஞ்சம் ஒரு நிலைமை நல்லா இருக்குமோ எல்லாருமே வந்து அந்த மாதிரி வசதி வாய்ப்புகள் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சியை நிச்சயமாக செய்யணும். ஏன்னா நம்ம எவ்வளோதான் வசதியோடு இருந்தாலும், நம்ம எவ்வளோதான் பெரிய ஆளாக இருந்தாலும், நமக்கு பெரியவங்க குருநாதரும் அண்டு சுவாமியும் இறைவனும். அப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை கடைப்பிடிக்கிறோம், யாருக்கேனும் ஏதேனும் கொடுக்குறோம் அப்படின்ட்டு ஆயிடுத்துன்னா, அப்போ நமக்கு மேலே இருக்கிறவங்க அவங்களும் கொடுத்து தானே ஆகணும் நமக்கு. இதுதாங்க இந்த பிரபஞ்சத்தோட நியதி, இதுதாங்க. அதனால தான் கொடுக்குறவன் கெட்டு போக மாட்டான் அப்படின்ட்டு ஒரு பழமொழியை சொல்கிறாங்க. ஸோ அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி வரக்கூடிய பண்டிகை காலங்களில் நம்மளால் முடிஞ்ச எளிமையாக ரொம்ப இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து நம்ம குழந்தைங்கள காய போட்டுட்டு நீங்கள் மற்ற குழந்தைங்களுக்கு கொடுங்கன்ட்டு சொல்கிறதுக்கு இல்லை. இது மற்றவங்களுக்கும் இருக்கிறத பிரித்து கொஞ்சம் பகிர்ந்து அப்படி கொடுத்து ஒரு வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் இந்த மாதிரி ஒரு பண்டிகைகள்லாம். ஸோ அதை வந்து முன்கூட்டியே முன்னாலே நம்ம பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். அதில் இந்த வாட்டி வரக்கூடிய ஒரு இந்த தீபாவளிக்கு முன்னாலானது இந்த தான தர்மங்களுக்கு ஒரு பன்மடங்கு 100 மடங்குன்ட்டு கூட சொல்லலாம். அவ்வளோ பலன்களை தரக்கூடிய ஒரு நாளாக அது அமைஞ்சிருக்கு. அது எப்படி அப்படி ஒரு நாளாக அமைஞ்சுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த ஞாயிற்றுக்கிழமையானது அக்டோபர் 19, அதுக்கு அந்த நாளுக்கு ஒரு பேர் ஒன்று உண்டு. இந்த வாட்டி அதிதி அப்படின்ட்டு போட்டிருப்பாங்க பஞ்சாங்கத்தில். இந்த அதிதின்ற ஒரு விஷயமே நம்ம நிறைய பேர் வந்து மறந்துட்டோம். என்னென்னா, மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ அப்படின்ட்டு வரச்சே குரு தேவோ பவன்ட்டு வரும்போது அதிதி தேவோ பவ. அதிதின்றவங்க யாருன்ட்டு பார்த்துட்டிங்கன்னா முன்பின் அறியாதவர்கள், தெரியாதவர்கள். அவங்களையும் தேவோ பவான்ட்டு தான் சொல்கிறாங்க. அவங்க வடிவத்தில் பித்ருக்களும் தெய்வங்களுமே வந்து வந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால தான் அதிதின்ட்டு சொல்லக்கூடியவங்களை நாம் உபசரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பெரியவங்க வச்சுருக்காங்க. அதன்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிதின்ட்டு இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையில் போட்டிருக்கோம். அந்த நாளில் நம்ம இந்த மாதிரி முன்பின் தெரியாதவங்களுக்கு, இல்லை தெரிஞ்சவங்களுக்கு கூட கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அவங்களுக்கு தேவையாக இருக்கணும். அந்த தீபாவளியோட ஒரு சின்ன சந்தோஷத்தை அவங்களும் அனுபவிக்கிறதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருந்துட்டோம் வச்சுங்களேன். நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த பிரபஞ்ச விதிப்படி நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு, அதை முடியாதவங்களுக்கு, கொஞ்சம் வறுமையில் இருக்கிறவங்க நாம் கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய கருணைய வடிவான இறைவன் நமக்கு செய்ய வேண்டியதை நிச்சயமாக செய்வார். இதுதாங்க இதோட ஒரு என்ன சொல்கிறது, இது ஒரு சர்க்கிள் மாதிரிங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அது நமக்கு நிச்சயமாக திரும்பி வரும்ன்றது தான் வாத்தியார் அடிக்கடி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது ரொம்ப ஹைலைட்டான ஒரு பெரிய விஷயமே, தீபாவளின்றதே ஒரு சதுர்தசி தான், நரக சதுர்தசி தான் தீபாவளி. சதுர்தசி இந்த சதுர்தசியில் தேய்பிறை சதுர்தசி ஒவ்வொரு மாதமுமே வந்து மாத சிவராத்திரின்ட்டு சொல்லுவாங்க. அது மாசி மாதம் வந்து மகா சிவராத்திரியாக நமக்கு தெரியும். பட் ஆனால் எவ்ரி மந்த்துமே வரக்கூடியது மாத சிவராத்திரி.
இந்த தேய்பிறை சதுர்தசியானது எப்படி மாத சிவராத்திரியாக நம்ம கொண்டாடுறோமோ, இந்த தேவர்களுக்கான மாத சிவராத்திரி தான் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி. ஏன்னா அந்த ஐப்பசி மாதம் தான் அவங்களுக்கு இரவு மாதம். அதில் வரக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி தான் தேவர்களோட மாத சிவராத்திரி. ஸோ இந்த பொதுவாகவே மாத சிவராத்திரி தினங்களில் உத்தமமான வழிபாடுனா திரு அண்ணாமலை கிரிவலம் தான் முதன்மையானது. அதற்கப்புறம் நீங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் வலம் வருவது இதெல்லாம் இருந்தாலும் வாத்தியார் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்கிறார். இந்த மாத சிவராத்திரிக்கு அடுத்த நாள் அமாவாசை, பூரண இருட்டு, சரிங்களா? அதனால தான் வந்து முன்கூட்டியே இந்த மாத சிவராத்திரி காலங்களில் பொதுவாக எல்லா மாதமுமே மாத சிவராத்திரி காலங்களில் நிறைய தீபங்களை ஏற்றி வச்சு வழிபாடு பண்ண சொல்கிறாரு. ஏன் அப்படி பார்த்தாச்சுன்னா, அந்த இருள் விலகணும். நம்ம வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த இருள் விலகுவதற்கு இந்த தேய்பிறை சதுர்தசியில் நாம் ஏற்றக்கூடிய அந்த தீபமானது பலவிதமான அனுகிரகங்களை நிச்சயமாக பெற்றுத்தரும். ஸோ அதனால தான் இந்த தீப வழிபாடுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. வாத்தியார் வந்து இது பொதுவாகவே வந்து தேய்பிறை சதுர்தசிக்கு சொல்லியிருக்காரு. பட் ஆனால் பாருங்க, இந்த தேவர்களோட மாத சிவராத்திரி தேவர்கள் வந்து தீப வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு நாளை தான் இங்கே நாமளும் தீபாவளியாக, அதாவது நரகாசுரன் புராணம் ஒன்று இருந்தாலும் தீபாவளிக்கு அநேக விதமான காரணங்கள் உண்டு. அதில் இந்த தேவர்கள் தீப வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான காரணம் தீபாவளி. கூடுதலாக பித்ருக்கள் இந்த தட்சிணாயத்தில் நம்ம என்ன மால்யத்திற்கு வந்த பித்ருக்களெல்லாம் மறுபடியும் திரும்பி அவங்கவுங்க லோகத்துக்கு போவதற்கு ஒரு வெளிச்சம் தேவையில்லையா? அந்த வெளிச்சத்தை தரக்கூடிய அந்த வெளிச்சத்துக்காக நம்மெல்லாம் ஏற்றி இந்த நிறைய தீபங்கள் எவ்வளோ எவ்வளோ ஏற்றுறோமோ அந்த பித்திருக்கள்லாம் அவங்கவுங்க லோகத்துக்கு ரொம்ப ஈஸியாக எளிமை, எப்படி இருந்தாலும் அவங்க நல்லபடியாக அவங்கவுங்க லோகத்துக்கு சென்றடைவாங்க. பட் இருந்தாலும் நம்ம ஏற்றக்கூடிய தீபங்களோட அந்த துணையால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவங்களுக்குன்றதுனால பித்திருக்களுக்கும் ஒரு வழிபாடு, பித்திருக்களே ஒரு வழிபாடு பண்ணக்கூடிய தீப வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு நாளும் இந்த தீபாவளி. ஸோ இப்போது தேவர்கள், பித்திருக்கள், மனிதர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க இந்த தீபாவளிக்கு பார்த்தாச்சுன்னா, தீபம் எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்க. ஸோ அதை தான் நாமளும் பண்ணணும். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி வரக்கூடிய காலங்களில் நிறைய கோயில்கள் வந்து அன்றாடம் தீபத்துக்கு கூட வழி இல்லாமல் சில நிலைமையிலலாம் இருக்கும். ஒரு குண்டு பல்போட எரிஞ்சுட்டு எவ்வளோ சுயம்பு ஆலயங்கள் இன்னமும் இருக்குது, சிவாலயங்கள்லாம் சரி, பெருமாள் ஆலயங்களும் சரி. முடிஞ்ச அளவுக்கு அந்தந்த இடங்கள்ல அந்த கோயில்களுக்கெல்லாம் ஒரு தீபம் ஏற்றுவதற்கு நாம் ஒரு கருவியாக இருந்துட்டோம் வச்சுங்களேன், மிகப்பெரிய விஷயங்கள். ஏன்னா வாத்தியார் நேரடியாக உட்கார வச்சு எங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறச்சு தீபம் எப்படி ஏற்றணும், தீபத்தோட சில குறிப்புகள், தீபத்தோட சில மகிமைகள் எல்லாம் நேரடியாக சுவாமி வாத்தியார் அவர் அந்த சேரில் உட்காந்துன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். ஸோ அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, ஒரே ஒரு அணையக்கூடிய ஒரு தீபத்தை ஏற்றி வச்ச ஒரு எலிக்கே ஒரு மகாராணி, ஒரு மகாராஜா அப்படின்ற ஒரு பதவி கிடைக்கும் போது, இந்த மாதிரி இந்த தீபம் யாரெல்லாம் வந்து ஏற்றுவதற்கும் தீப கைங்கரியம் பண்ணுறாங்களோ அவங்க வாழ்நாளில் ஒரு நாள் ராஜயோகத்தை அடைஞ்சே தீருவாங்க. சுவாமி வாத்தியார் அவங்க ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அவரோட திருவார்த்தையால் நேரடியாக சொன்னது. இது யாரோ ஒருத்தவங்க கேள்விப்பட்டு சொன்னாங்க, புக்கில் எழுதி வச்சுருந்தாங்க, எதுவுமே கிடையாது. இதெல்லாம் சுவாமி அவங்க இருக்கும்பொழுதே சொல்லி கொடுத்த விஷயங்கள். ஸோ அதனால தான் இந்த தீபாவளி இந்த நாளில் இருந்தாவது நம்ம ஒரு சங்கல்பம் ஏற்றுக்கணும் முடிந்த அளவுக்கு. அதில் நிறைய பேர் குறிப்பாக வீட்லேயே வந்து நிறைய நேரம் தீபங்கள் வந்து ஒளிர்விடணும். குறிப்பாக அந்த தீபாவளி நாள் அன்று திங்கக்கிழமை அதிகாலையே ஒரு 4:30-5 மணிக்காவது அட்லீஸ்ட்டு நிறைய நம்ம ஸ்நானங்கள் எல்லாம் முடித்து குளிச்சுட்டு நிறைய தீபங்கள் ஏற்றி வைக்கணும். அந்த தீபம் ஏற்றும் போது எப்படி ஏற்றி வைக்கணுன்ற ஒரு குறிப்பையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். 8 8 திக்லேயும் நீங்கள் ஏற்றி வைங்கப்பா, நான் மொத்தமாகவே 8 விளக்கு தான் ஏற்றுவேன் அப்படின்னாலும் சரி பரவாயில்ல, உங்கள் பூஜை ரூம்லையாவது இல்லை ஒரு ஹால்லையாவது ஒரு 8 திக்கை நோக்கிற மாதிரி தீபங்களை ஏற்றி வைங்க. ஏன்னா இந்த தீபாவளி அன்று அஷ்ட திக்குகளுக்கும் நீங்கள் வந்து வெளிச்சத்தை வந்து கொடுக்குறீங்க. உங்கள் இல்லத்தில் வந்து வெளிச்சம் ஏற்படணும். அஷ்ட திக்கு எப்பொழுதும் ஒரு இல்லம் எந்த இடமா இருந்தாலும் அங்கே அஷ்ட திக்கு தேவர்கள் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. அதனால தான் நீங்கள் வந்து அந்த அஷ்ட திக்குகளுக்கும் வந்து இந்த மாதிரி தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய ஒரு பலனை நிச்சயமாக கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக தீபாவளி அன்று ஏற்றுவது ரொம்ப நல்லது. 8 8ஆக ஏற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறவங்களும் நிறைய அந்த மாதிரி அந்தந்த ஒரு ஒரு இடத்துலையும் 8 8 திக்கில் ஏற்றி ஏற்றி வைங்க. கோயில்கள்லேயும் இதே மாதிரி ஏற்றுங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகிரகத்தை நிச்சயமாக தரும். நிறைய பேர் ஒரு சிலர் யோசிப்பாங்க, ஏன்பா ஒரே புகை அடிக்கும், என்னென்னவோ பண்ணோம். ஆமாம், அதற்கு காரணம் என்னென்னா, நம்ம எப்படி நம்ம ஹெல்த்துக்கு ஒரு சுத்தமான ஒரு பொருளை நாம் எதிர்பார்க்குறோம், ஏற்றுக்கிறோமோ, அதன்படி இந்த தீப தேவதைகள் வருவதற்கு சுத்தமான பொருட்களை நீங்கள் வாங்கி நல்ல உண்மையான தானியத்தில் கிடைச்ச அந்த எண்ணெய்கள், அது தேங்காய் எண்ணெய் ஆகட்டும், நல்லெண்ணெய் ஆகட்டும், பசு நெய் ஆகட்டும், அந்த மாதிரி ஒரு உத்தமமான தானியத்தில் கிடைச்ச ஒரிஜினலான ஒரு உத்தமமான தைலத்தை கொண்டு நீங்கள் ஏற்றும் பொழுது அந்த தைலத்துக்குரிய தேவதைகள் அதில் நிச்சயமாக பிரசன்னம் ஆவாங்க 100% அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சுத்தமான தைலங்கள் கொஞ்சம் கூடுதலாக தான் விலை இருக்கும். பட் ஆனால் கூடுதலான பலன்கள் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் இதை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆகையால் இந்த பொதுவாகவே தீபாவளி என்ற ஒரு விஷயமே வந்து நாம் மட்டும் மகிழ்ச்சியாக இல்லாமல் பிறருக்கு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொடுப்பதற்கான ஒரு உத்தமமான நாட்களில் ஒன்று தான் இந்த தீபாவளி. ஸோ அதை வந்து நம்ம முறையாக பண்ணுவோம். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அதிதின்ட்டு சொல்லிட்டோம். திங்கக்கிழமை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நரக சதுர்த்தசியோட வைருதி அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு அதி அற்புதமான தர்ப்பண நாள் அது. பிதர்களுக்கு ரொம்ப உகந்தது. வாத்தியார் என்ன குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி தீபாவளி அண்ட் அந்த மாலையிலேயே வந்து உங்களுக்கு அமாவாசையும் வந்துடும் வச்சிங்களேன். இந்த மாதிரி காலங்களில் வைருதி யோகம் கூடுவது மிக மிக அபூர்வம். அப்படி வைருதி கூடி வந்துடுத்து, ஏதேனும் ஒரு காலத்தில் இப்படி கூடி வந்துடுத்துன்னா, இப்போ நமக்கு இறைவனோட அருளால் இந்த தீபாவளி அன்று திங்கட்கிழமை வைருதி கூடி வருது. ஸோ அந்த நாளில் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு. பார்த்துட்டிங்கன்னா, வை என்ற பேர் இருக்கக்கூடிய முதல் எழுத்து, அதாவது வைரமுத்து, வையாபுரி, வை ஜெயந்தி, இப்படியெல்லாம் யாருக்காவது ஏழ்மையாக இருக்கிறவங்க, ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களோட பேர், இப்படி பேர் உடையவங்க யாராவது எங்கேயாவது ஏழ்மையாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்செடுத்துன்னா, தேடியாவது கண்டுபிடிச்சிட்டிங்க வச்சிங்களேன், அவங்களுக்கு வந்து முடிந்த அளவுக்கு வஸ்திரங்கள் அன்று இந்த வைருதி, அதாவது திங்கக்கிழமை அன்று அவங்களுக்கு தேவையான வஸ்திரங்கள், ஈவன் குறிப்பாக அவர் என்ன சொல்கிறார், வாகனம், மாட்டு வண்டிலாம் சொல்கிறாரு. நம்ம அவ்வளோ தூரம் போக முடியுமான்ட்டு தெரியல. அட்லீஸ்ட் ஒரு சைக்கிளாவது ஒரு 2-3 பேர் சேர்ந்தாவது ஒரு சைக்கிள் அவங்களுக்கு ஒரு வாகனம் ஏதேனும் ஒன்று வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா இதனால் என்ன நடக்கும் கிடைக்கும்ன்ட்டு சொல்கிறாரு பாருங்களேன். வாழ்க்கையில் வந்து விரக்தி ஒரு சிலருக்கு வந்து, ஒரு சிலர் இல்லை, எல்லாருக்குமே ஏதேனும் ஒரு கட்டத்தில் விரக்தியை அனுபவிக்காமல் இந்த வாழ்க்கையை நம்ம யாரும் முடிக்கிறதே கிடையாது வச்சுங்களேன். அந்த விரக்தி வேதனை நிச்சயமாக வந்து தவிர்க்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாருங்க. ஸோ அதனால் இந்த தீபாவளி அன்று திங்கட்கிழமை இப்படி ஒரு அதி அற்புதமான ஒரு கால அம்சம் கூடியிருக்கு. இதை நிச்சயமாக யாரும் தவறு விடாமல் நீங்களும் பயன்பட்டு மற்றவங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து சொல்லி எல்லாருமே வந்து இந்த தீப திருநாள் அன்று நிறைய வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் அகன்று ஒளி வீசட்டும் குருவர்களால். ஓம்.